வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. One mission one message one India அப்படின்ற ஒரு குழு அமைக்கிறாங்க. அதாவது அனைத்து கட்சி குழு. இந்த அனைத்து கட்சி குழு உலக நாடுல இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் போய் ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றிய விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துல அவங்க இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒம்பது உறுப்பினர்கள் முப்பத்தி மூணு நாடுகளுக்கு ஏழு குழுவாக பிரிஞ்சு போயிருக்காங்க. இதில் முதன் முதல்ல கிளம்புன குழு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைஜாந்த் பாண்டே, அதாவது பாஜகவுடைய எம்பி, இவரோட தலைமையில் தான் இந்த குழு போகுது. ஏழு பேர் இவங்க வந்து போகிறாங்க. அவங்க எந்த நாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா, அப்புறம் குவைத், பக்ரைன், அப்புறம் அல்ஜீரியா, இந்த நாடுகளுக்கு தான் போய் பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக இருக்குது, இந்த பயங்கரவாதத்தோடைய கூடாரமாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் இந்த பயங்கரவாதத்தை எதிர்த்து இந்தியா தனது எதிர்ப்பை காமிச்சது, அதுதான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர். ஏன்னா இங்கே எல்லாருக்குமே தெரியும், ப பயணிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, சுற்றுலா பயணிகள், அவங்கள வந்து அப்பாவி பயணிகள் தாக்குதல் பண்ணதுனால அதுக்கு எதிர்ப்பு நடவடிக்கையாக தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நட நடைபெற்றது. ஸோ பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்தியா எடுத்த இந்த நடவடிக்கையை உலக நாடுகளுக்கு எல்லாத்துக்கிட்டேயும் போய் அதை புரிய வைக்கிற வேலையில் தான் இவங்க இந்த ஏ இந்த குரூப் வந்து இறங்கியிருக்காங்க. இப்போ அதில் அந்த ஃபஸ்ட்டு போன அந்த குரூப் வந்து இப்போ இந் அந்த சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இந்தியாவுக்கு வந்தாங்க. முதல் கட்டமாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இருக்கார் இல்லையா, அவரை போய் மீட் பண்ணி பேசுகிறாங்க. விரைவிலேயே இவங்க வந்து பிரதமர் மோடி அவர்களையும் பேசுகிறதாகவும் அதை சந்தித்து பேச இருப்பதாகவும் தகவல் வருது. இவர் சந்திச்சுட்டு வந்த பிறகு, அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்திச்சுட்டு வந்த அப்புறமா ப்ரெஸ்ஸுக்கும் சரி எக்ஸ் வலைதளத்துக்கும் சரி சில பதிவுகள் இடுறாரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயணம் முழுவதும் பிரதிநிதி குழு ஒற்றுமையாக இருந்தது, போன எல்லா பக்கமும் வலுவான நிலையான செய்தியை வழங்கினார்கள் அப்படின்னு. அதாவது இந்த குழு ரொம்ப வந்து ஒத்துமையாக இருந்தது, எல்லா பக்கமும் வலுவாக இந்தியாவுக்காக என்ன சொல்லணுமோ அதை வந்து சொன்னாங்க. குறிப்பாக இந்த குழுவிலேயே வந்து கனிமொழி அவர்கள் போனாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து ஏதோ சிக்க வைக்கிறேன்னு நினச்சிட்டு அவங்கக்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, இந்தியாவுடைய நேஷ்னல் லாங்குவேஜ் எது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கனிமொழி அவர்கள் வந்து ஒரு தக் லைஃப் ரிப்ளை தான் கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவுடைய நேஷ்னல் லாங்குவேஜ் எதுன்னு தானே கேட்டீங்க, யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை தான் இந்தியாவுடைய நேஷ்னல் லாங்குவேஜ் சொல்கிறாங்க. இன்றைக்கி மீடியா பூரா அதான் பரபரப்பாக ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி பல குழுக்கள் பல நாடுகளில் போய் பேசிட்டு புரிய வச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்தியாவுடைய கொள்கை ரீதியான நிலைப்பாட்டை வந்து எடுத்து சொல்கிறது தான் இந்த குரூப்போட வேலை. ஆனால் இப்போ இந்த குரூப்பை செக்ரிகேட் பண்ணாங்க, அதாவது இந்த இந்த குழுவை அமைச்சாங்க பார்த்தீங்களா, இந்த குழு அமைச்சதெல்லாம் சில பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு த ஒயர் அப்படின்ற பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. அந்த ஆர்டிக்கலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த இந்திய நாட்டை பத்து வருடத்துக்கு மேலே வந்து பிஜேபி ஆண்டுட்டு இருக்கு. ஆனால் பார்லிமெண்ட்லேயும் சரி, அவங்களுடைய கேபினெட்லேயும் சரி, முஸ்லீம்களை வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக அவங்க வச்சில்ல. எத்தனை பேர் அவங்க வச்சுருக்காங்கன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நான் நாடாளுமன்றத்துலேயும் சரி, மத்திய அமைச்சரும் சரி, ஒரு முஸ்லீம் பிரதிநிதி கூட அவங்கக்கிட்ட இல்லை. அவங்க வந்து மத்தியில் ஆட்சி செஞ்சாலும் சரி, மாநிலத்தில் ஆட்சி செஞ்சாலும் சரி, அவங்களோட குறிக்கோள் என்னவா இருக்குது அப்படின்னா இந்துத்துவத்தை காப்பாற்றணும், இந்துக்களை ஒருங்கிணைக்கணும் அப்படின்ற எண்ணத்துல தான் அவங்க கவனம் செலுத்துறாங்க. இது மட்டும் இல்ல, அந்த கட்சியோட அமைச்சரோட பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, இதுவே வந்து எப்படி இருக்குன்னா முஸ்லீம்களுக்கு எதிரான பேச்சாக தான் இருக்கு. ரொம்ப வெளிப்படையாகவே அவங்க வந்து முஸ்லீம்களுக்கு எதிரான கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த சுவேந்த் அதிகாரி இருக்க பார்த்தீங்களா, இவர் சமீபமாக ஒரு கருத்து சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, முஸ்லீம்கள் இந்த கட்சிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, முஸ்லீம்கள் எங்கள் கட்சிக்கு, அதாவது பிஜேபிக்கு தேவையில்லை, அவங்களுடைய நலனுக்காகவும் அவங்களுடைய முன்னேற்றத்துக்காகவும் பாஜக எந்த நடவடிக்கைகளையும் எடுக்க செயல்படக்கூடாது, என்னமும் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க யாரும் நம்மளுக்கு ஓட்டு போடுறதில்ல. அதாவது ஒரு பொது வெளியில் ஒரு கட்சி சார்ந்து இயங்குறவர் இந்த மாதிரி பேசலாமா? என்னதான் நம்ம எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரியும், பாஜக வந்து அப்போ ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்துலேருந்து வந்த கட்சி, இந்துத்துவத்துக்கு அது முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சாலும், ஆனால் பப்ளிக்காக ஓப்பனாக இப்படி வந்து முஸ்லீமுக்கு எதிரான ஒரு கருத்தை வைக்கிறாங்க அப்படின்னும் போது நம்மளுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அரசு அப்படின்னு வரும்போது அவங்க வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு அரசாக தான் இருக்கணும். ஒரு அமைச்சர் அப்படின்னு வந்துட்டா அவர் எல்லாருக்குமான அமைச்சர் தான். அவர் எப்படி ஒரு சாரருக்கான அமைச்சராக இருக்க முடியும் அப்படின்ற கேள்வி வருது. அதுவும் இவ்வளோ ஓப்பனாக வந்து பேசுகிறாங்க, உங்கள் உங்கள் ஓட்டு எங்களுக்கு வேண்டியதில்லை, முஸ்லீம்கள் யாரும் எங்களோட கட்சிக்கு வேண்டியதில்லை, நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடல அதனால செய்யலை. இப்போ கொஞ்சம் நினச்சி பாருங்க, ஒரே இஸ்லாமிய தலைவராக இருந்து அவர் வந்து இந்துக்கள் யாருடைய ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை, இந்துக்கள் எங்கள் கட்சிக்கு வேண்டியதில்லை, அவங்க வந்து எங்களுக்கு ஓட்டு போடலை, அதனால் நான் அவங்களுக்கு நல்லது செய்ய மாட்டேன்னு சொன்னால் இவங்க சும்மா இருந்துருவாங்களா? அப்போ இவங்களுக்கு ஒரு நியாயம், முஸ்லீம்ஸ்க்கு ஒரு நியாயமா அப்படின்ற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு. இது ஒன்று தானா அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி நிறைய இருக்குது. இன்னும் அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆப்ரேஷன் சிந்தூர், அதில் வந்து கர்னல் சோஃபியா வந்து எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாம் ரொம்ப பெருமைப்பட்டோம், இரண்டு பெண்கள் இவ்வளோ பெரிய ஆப்ரேஷனை இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு நாடே பாராட்டி கொண்டு இருக்கும்போது இவர் யார், இந்த அமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, அப்போ பிஜேபியோட அமைச்சர், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்கள், உங்களுடைய அதாவது உங்களுடைய சகோதரியை கொண்டே உங்களை நாங்கள் அழித்தோம் அப்படின்னு பா அந்த பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளோட நம்ம நாட்டுடைய கர்னல் அவங்கள வந்து தொடர்பு படுத்தி பேசுகிறார். ஒரு ஆர்மியோட கர்னலும் ஒரு பயங்கரவாதியும் ஒன்றா, அவங்களுடைய சிஸ்டர் இவங்க எப்படி ஆக முடியும்? ஆனால் இதுக்கு பாஜக என்ன நடவடிக்கை எடுத்தது? ஒரு நடவடிக்கை இல்லை. அதாவது அவர் சொன்ன கருத்து தப்பு அப்படின்னு தலைமையிலேருந்து ஏதாவது ஒரு கருத்து வந்ததா, அது மாற்று எங்களுக்கு அதில் மாற்று கருத்து இருக்குது, அவர் சொன்னது தப்பு அப்படின்ற மாதிரி பாஜக தரப்புலேருந்து அவங்களுடைய தலைவரோ இல்லை வேற யாராவது வந்து சொன்னாங்களா? அதுவும் இல்லை. அவர் ஒரு தொட்டு கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கோர்ட் தான் முன் வந்து சொல்லுது, இவர் மேலே வழக்கு உடனே பதிஞ்சாகணும். அதாவது அந்த அந்த இடத்துல அவங்க அந்த நீதிபதி வந்து சொன்னது வந்து இன்னும் ஆச்சரியம் என்னென்னா, நாளைக்கு நான் உயிரோடு இருப்பனோ இல்லையோ எனக்கு தெரியாது, அதுக்கு முன்னாடி நீங்கள் இவர் மேலே கேஸ் போட்டே ஆகணும், நீங்கள் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலன்னா நான் இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அந்த நீதிபதி சொன்னதுக்கப்புறம் தான் முதல்வர், அந்த மாநிலத்துடைய முதல்வர் வந்து டக்குன்னு அவர் மேலே எஃப்ஐஆர் போடுறாரு. இதுக்காக நீதிமன்றம்லாம் போய் கூட பார்த்தாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் அதெல்லாம் ஏற்க முடியாது. குறிப்பாக உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் ஒரு பப்ளிக்ல இருக்கக்கூடிய ஒரு எம்பி பேசுகிற பேச்சா, நீங்கள் ஒரு பப்ளிக் ஃபிகர், நீங்கள் ஒரு சாரா நீங்கள் எப்படி பேசுவீங்க, இதுக்காக நீங்கள் வெக்கப்படணும் அவமானப்படணும் அப்படின்லாம் பேசுனாங்க. ஸோ அதுக்கப்புறமா சரி கீழே இருக்க அமைச்சர்கள் தான் இப்படி இருக்காங்க, எம்பிகள் அமைச்சர்கள் தானே இப்படி இருக்காங்க, தலைமையாவது ஒழுங்காக இருக்கா அப்படின்னு பார்த்தா அது இன்னும் மோசமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமித்ஷா அவர்கள் அந்த கட்சியில் எவ்வளோ ஒரு முக்கிய இடத்துல இருக்காருன்னு தெரியும். அவர் வெஸ்ட் பெங்காலில் நடந்த ஒரு பேரணியில் ஒரு கருத்து சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாநிலத்துடைய, அதாவது வெஸ்ட் பெங்கால் மாநிலத்துடைய முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸுடைய தலைவருமான மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து ஓட்டுக்காக, அதாவது அந்த மாநிலத்துடைய ஓட்டுக்காக ஆப்ரேஷன் சிந்தூரை அவங்க வந்து ஆதரிக்கலை. அப்போது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ முஸ்லீம்களோட ஓட்டு வந்து அதிகமாக இருக்குது, அதனால ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அவங்க ஆதரவு தெரிவித்தா அந்த ஓட்டுகளை வந்து இழக்க நேரிடும். அதனால தான் இவங்க யார் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வந்து இவங்க வந்து ஆதரவே கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவங்க மேலே வைக்கிறாங்க. ஸோ ஒரு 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 கட்சி, ஒரு பேன் இண்டியா கட்சின்னு சொல்கிறீங்க, நீங்கள் வந்து தேசியவாதிகள்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் வந்து தொடர்ந்து முஸ்லீம்கள் மேலே இப்படி ஒரு வெறுப்பு பேச்சை எதுக்கு கொடுக்கணும் அப்படின்ற கேள்வி வருது. என்ன இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே வந்து பொதுப்படையாக தெரியும், இது வந்து இந்த மாதிரி கட்சி தான், இவங்க யாரோட சித்தாந்தத்தில் வராங்க, யாருக்கு எதிராக வராங்கன்னு. ஏன்னா இப்போது அந்த கட்சியில் பேசுகிற பேச்சாக இருக்கட்டும், அவங்க எடுக்கிற நடவடிக்கைகளும் அப்படி தான் இருக்குது. இப்போ இவங்க கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, ஒரு கட்சி இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க, உங்களுடைய உங்களுடைய பா கேபினெட்லேயும் உங்களுடைய பார்லிமெண்ட்லேயும் ஒரு நபர் கூட இஸ்லாமிய சகோதரரோ சகோதரியோ யாருமே இல்லை, உங்களை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி யாருமே இல்லை. ஆனால் இப்போ இந்த குழு அமைச்சாங்கல்ல, இந்த டெலிகேஷன், இதில் வந்து இவங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. இவங்க என்ன பண்ணி ஆகணும், முஸ்லீம்ஸை வந்து உள்ளே உட்கார வச்சே ஆகணும். ஆனால் இவங்க கட்சியில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக யாருமே முஸ்லீம்ஸ் இல்லை. ஸோ அவங்க கட்சியில் இருக்க ஒரே ஆள் குலாம் அலி அவர்கள் வந்து போட்டாச்சு. இனி அவங்க கையில் ஸ்டாக் இல்லை, இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ இருக்க ஒரே ஆளையும் தூக்கி போட்டாச்சு. இனி எல்லா இடத்துலையும் எல்லாருமே கலந்து இருக்கணும். குறிப்பாக முஸ்லீம்களுடைய பங்கு வந்து, அதாவது இந்த பிரதிநிதி இந்த பிரதிநிதிகள் இவங்க வைக்கிறாங்க இல்லையா ஒரு ஒரு குரூப்லேயும், இப்போ இந்த ஏழு குரூப்லேயும் முஸ்லீம்களுடைய பங்கு அதிகமாக இருக்கணும் அப்படின்ற சூழ்நிலை வருது. இந்த சூழ்நிலையை புரிஞ்சு கொண்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தடாலடியாக எந்த யோசனையுமே இல்லை, என்னதான் எதிர்கட்சி மேலே ஆயிரம் இது பண்ணாலும் எந்த யோசனையுமே இல்லாமல் டக்குன்னு போய் வாங்க வந்து உள்ளே உட்கார வைங்கன்றாங்க. இப்போ நீங்கள் பிரதிநி பிரதிநிதித்துவங்கள் எடுக்கிறீங்கன்னு ஆகிப்போச்சு. அது ஏன் உங்கள் கட்சியிலேருந்து எடுங்க, எதிர்கட்சியிலேருந்து இந்துக்களை இந்து தலைவர்களை எடுங்க, உங்கள் கட்சியிலேருந்து முஸ்லீம் தலைவர்களை எடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கட்சியில் இல்லை, இருந்தால் நாங்கள் வைக்க மாட்டோமா, எங்ககிட்ட இல்லை, அதனால நாங்கள் எதிர்கட்சியிலேருந்தும் மற்ற கட்சியிலேருந்தும் எடுத்து உள்ள எங்கள் இந்த குழுக்குள்ளே சேர்க்குறாங்க. ஸோ இதனால தான் அவங்க சொல்கிறாங்க, உங்கள் உங்களுக்கு வந்து முஸ்லீம் சார்பாக இஸ்லாமியர்கள் சார்பாக ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு ஒரு இத்தனை குறிப்பிட்ட தலைவர்கள் கூட உங்கள் கட்சியில் இல்லை. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெறுப்பு அரசியல் பேசுகிறீங்க முஸ்லீம்ங்க மேலே, ஆனால் வெளி உலகத்துக்கு நீங்கள் எப்படி காட்டுறீங்க? இப்போ இந்த குழு அங்கே போய் உட்கார்ந்து பேசும் பொழுது ஓ பொதுவாக எல்லாருக்குமான புரிதல் என்னென்னா, இங்கே இருக்க இந்தியர்கள் யாருமே வந்து பாகிஸ்தானில் இந்த எதிராக நடந்த இந்த தாக்குதல், அதாவது இந்தியா வந்து இந்த பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்த பாகிஸ்தான் மேலே நடத்தின தாக்குதலுக்கு இங்கே இருக்க முஸ்லீம்கள் யாருமே வந்து ஆதரிக்கலை அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை வந்து இவங்க பரவலாக ஒரு பொய்யான தகவலை பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் உள்ள இங்கே நாட்டில் இப்படி இருக்குது, ஆனால் உலக நாடுகளில் போய் இவங்க வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக போகும்போது இதை பற்றி விளக்கம் கொடுக்கறதுக்காக ஒரு குழுவை அமைக்கும் போது அந்த குழுவில் இஸ்லாமியர்கள் இருக்கணும் அப்படின்றது முடிவுக்கு வரும்போது இவங்க எந்த இதுவுமே இல்லாமல், அதாவது நம்ம பிஜேபி நம்ம க இதுக்குள்ளே இருந்து எப்படி முஸ்லீமில் உள்ளே கொண்டு வரது அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரூல்ஸ் இதுதான் வச்சாகணும்னு சொல்லும்போது அவங்க எதிர்கட்சியோ எந்த கட்சியோ உள்ளே கூட்டிகிட்டு வந்து உட்கார வைங்கப்பான்னு உட்கார வைக்கிறீங்களே, இது ஏன் உள்நாட்டில் இருக்கும்போது வரல? கிட்டத்தட்ட பத்து முஸ்லீம்ஸ்களை வந்து இவங்க வந்து எடுத்திருக்காங்க. அதாவது எதிர்கட்சி மற்ற கட்சியிலேருந்து கிட்டத்தட்ட பத்து முஸ்லீம்ஸ்களை வந்து இந்த ஏழு குழுக்களில் ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு பிரதிநிதிகளாக வந்து வச்சுருக்காங்க. இப்போ இங்கே மட்டும் உங்களோட ஒற்றுமையை நீங்கள் காட்டுறீங்களே, இதையே ஏன் வந்து நாட்டுக்குள்ளே காட்டல? இப்போ உலக நாடுகளில் என்ன நினைப்பாங்க, இவங்க வந்து எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க, இந்துவும் முஸ்லீம்ஸும் எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க, முஸ்லீம்ஸே வந்து சொல்கிறாங்க பாகிஸ்தான் மேலே இந்தியா பண்ண தாக்குதல் சரிதான், பயங்கரவாத தாக்குதல், பயங்கரவாதிகளுக்கு எதிராக நடந்த தாக்குதல், இது பயங்கரவாதிக்கு எதிராக நடந்த தாக்குதல்னா இந்த தாக்குதல் எதுக்காக நடந்தது ஏன் நடந்ததுன்னு சொல்ல வேண்டிய இடத்துல இவங்களை கொண்டு போய் அவங்கள உட்கார வைக்கிறாங்க இல்லையா? அப்போ இதுக்கு தேவைப்படுற முஸ்லீம்ஸ் ஏன் மற்ற மற்ற இடத்துக்கு தேவைப்படலை? அவங்க மேலே ஏன் தொடர்ந்து பாஜக ஒரு ஒரு அடக்குமுறையும் ஒரு அவங்களுக்கு ஒரு தேவையான பிரதிநிதித்துவமும் கொடுக்கப்படலை? அதை அவங்க இன்னும் என்ன அப்படி கேட்குறாங்கன்னா, இந்த பத்து பேர் கொண்ட இந்த குழு இருக்குது பார்த்தீங்களா, இந்த குழு போய் அவங்கக்கிட்ட கேட்பாங்களா? அதாவது பா மோடி அமித்ஷா அவர்கள்கிட்ட போய் கேட்பாங்களா, இப்போ இந்த ஒத்துமையை காட்டுறீங்களே, இந்துக்களும் முஸ்லீம்ஸும் ஒத்துமையாக இருக்க மாதிரி காட்டுறீங்களே, இந்த ஒற்றுமையை நாடு பூரா இப்போ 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 சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக ஒரு குழு வந்து தமிழ்நாட்டுக்கு வருதுன்னு வைங்களேன், அதில் இந்துவும் முஸ்லீம்ஸும் கலந்த மாதிரி ஒரு குழு வந்து கொண்டு வந்து நீங்கள் ஒரு அமைச்சு அனுப்புவீங்களா? இப்போ மற்ற மாநிலத்துக்கு ஒன்றிய அரசு சார்பாக ஒரு குழு போகுதுன்னா அந்த குழுவில் இப்போ இஸ்லாமியர்கள் சரிக்கு நிகராக இந்துக்கள் அப்படின்ற மாதிரி எண்ணிக்கையில் ஒரு குழு அமைச்சு நீங்கள் அனுப்புவீங்களா அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? அந்த மாதிரி ஏன் இந்தியாவுக்குள்ளன்னு வரும்போது வெறுப்பு அரசியலாகவும் இஸ்லாமியர் மீது ஒரு ஒடுக்கப்பட்ட வெறுப்பு அரசியலும் பேசிட்டு உலக நாடுகள் முன்னையில் நாங்கள் ஒத்துமையாக தான் இருக்கோம், இந்தியாக்குள்ளே பாருங்கள் இந்துவும் முஸ்லீம்ஸும் ஒத்துமையாகவும் தான் இருக்கோம் அப்படின்னு காமிச்சிக்கிறது ஏன் அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் இதுக்கான அவசியம் இருக்குது. இந்த நாடு இன்னும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் முன்னே முன்னேறி போகணும் அப்படின்னா இந்த நாட்டில் இந்து மற்றும் முஸ்லீம்களுடைய ஒற்றுமைன்றது இன்னும் வலுப்பெறணும், அதுக்கான நடவடிக்கையில் அமித்ஷாவும் மோடியும் இறங்கணும் அப்படின்னு கோரிக்கையும் அந்த கட்டுரையில் வந்து நம்ம படித்து பார்க்கும்போது புரியுது. ஆனால் அவங்க அதே நேரத்தில் என்ன வருத்தத்தை வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் மாதிரியான குழுக்கள் வந்து இவங்க என்ன மாதிரியான இது கூப்பிடுறாங்க, இந்துக்களை அழைக்கிறோம், இந்துக்களுடைய ராஷ்டிரியம் இதுதான், இந்த மண்ணில் நித்திய உண்மை வந்து இந்துவோடைய இது வந்து இந்துவோடைய ராஷ்டிரியம், இதுதான் வந்து இந்த மண்ணுடைய நித்திய உண்மை அப்படின்னு அவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எங்கேருந்து இவங்க வந்து முஸ்லீம்களுக்கு சமத்துவத்தை கொடுக்க போகிறாங்க, ஒத்துமையை இவங்க எப்படி இந்து முஸ்லீம்களுடைய ஒத்துமையை வந்து இவங்க எப்படி மென்மேலும் மேம்படுத்துவாங்க, இந்த மாதிரியான கேள்விகள் இந்த இந்த தரப்புலேருந்து இந்த இயக்கத்துலேருந்து வரும்போது இது வந்து ஒரு கேள்விக்குறிதா அப்படின்ற மாதிரி கேள்வி வாங்க எழுப்பியிருக்காங்க. அது நூறு சதவீதம் உண்மைதான். நமக்கும் அந்த கேள்வி வருது. நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான அரசியல் நகர் வரும்போது இவங்க எங்கேருந்து இந்துவும் முஸ்லீம்ஸும் ஒன்றுபடணும், அவங்க வந்து எப்படி அவங்களோட ஒற்றுமையை மேம்படுத்தணும் இந்த அரசு நடக்க நினைக்க போகுது அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது. இப்போ சுருக்கமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரதிநிதிகள் முஸ்லீம் பிரதிநிதிகள் வேணும் அப்படின்னு சொன்னோடனே உங்கள் கட்சியிலே இல்லைனாலும் எதிர்கட்சியிலேருந்து கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறீங்க. அவங்களும் எதிர்கட்சி ஆளுங்கட்சி அப்படின்ற பாகுபாடெல்லாம் பார்க்காம ரொம்ப ஒத்துமையாக உறுதியாக அதே நேரத்தில் இந்த கொள்கையில் எந்த மாறுபாடுமே இல்லாமல் இந்தியா அப்படின்ற ஒற்றுமையை வந்து நிலைநிறுத்துகிற விதமாக எல்லா நாடுகளுக்கு போய் அவங்களும் பேசுகிறாங்க. ஸோ ஒரு ஒரு நெருக்கடி வர நேரத்தில் இப்படி ஒத்துமையை பார்க்குற நீங்கள் ஏன் வந்து அதை வந்து என்றுமே இருக்கிற மாதிரி கொண்டு போகக்கூடாது? இப்போ வெளியே உலக நாடுகளில் காட்டுறீங்களே இந்த மாதிரி நாங்கள் ஒத்துமையாக இருக்கணும், அதை ஏன் உள்ள உள்நாட்டிலேயே அதே மாதிரி நீங்கள் காட்டக்கூடாது? உள்நாட்டிலேயே அதே மாதிரி இந்து முஸ்லீம் ஒத்துமையை ஏன் வளர்த்து எடுக்கக்கூடாது? ஏன் இஸ்லாமியர்கள் மேலே இவ்வளோ ஒரு வெறுப்பு உணர்ச்சி, வெறுப்பு அரசியல், வெறுப்பு பேச்சு, அதுவும் ஒரு தலைமையே இப்படி பேசுது, பிஜேபியோட தலைமையே இந்த மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கிறது அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த கட்டுரையில் மட்டும் அந்த கருத்தை சொல்ல, இந்த ஒட்டுமொத்த நாடே அதை தான் எதிர்பார்க்குது. அந்த மாதிரியான முஸ்லீம் இந்துக்களுடைய ஒற்றுமையை வலுப்படுத்துகிற செயல்பாடுகளை பிஜேபி இறங்கி செய்யுமா செய்யாதா அப்படின்ற கேள்வி நமக்கு இருக்கு. ஸோ இந்த ஆர்டிக்கலில் கேட்கப்படுற கேள்விகள் அனைத்துமே நியாயமாக தான் படுது. புரி படிக்கும்போது நமக்கும் அது புரியுது. அந்த கட்டுரை மட்டும் இல்லை, நமக்கும் வந்து அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. இந்தியா இன்னும் ஒரு வளர்ந்த நாடாக இருக்கணும், இன்னுமே பிற்போக்குத்தனமாக மத சண்டையும் சாதி சண்டையும் இதுக்கே ஆட்படாமல் வளர்ச்சியை நோக்கி இந்தியா பயணிக்கணும்னா இங்கே எல்லாருமே ஒத்துமையாக தான் இருக்கணும் அப்படின்ற கருத்து நூற்றுக்கு நூறு எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயந்தான். ஸோ பொறுத்தது பார்ப்போம், இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு. பாஜக இதில் எந்த அளவுக்கு இந்த விஷயத்தில் காமிச்ச இந்த உறுதியை உள்நாட்டிலையும் இதே உறுதியை காமிச்சு இந்து முஸ்லீம்ஸோடைய ஒத்துமையை அவங்க வலுவாக்குவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும்.